எங்களுடைய இந்த தொடர்ச்சியான எங்களுக்கு எங்களுடைய உயிர்களுக்கு மேலான இந்த போராட்டமானது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மாசி மாதம் இருபது தேதி தொடங்கிய போராட்டம் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பது எட்டு வெள்ளிக்கிழமை சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினம் அந்த தினத்திலே நாங்கள் தொடங்கிய அதே முருகன் கோயில் வாசலிலே எங்களுடைய இந்த தொடர்ச்சியான போராட்டத்துக்கான நீதி கூறலை நாங்கள் நடாத்த இருக்கின்றோம் இதில் பாதிக்கப்பட்ட தங்களுடைய உறவுகளை தேடுகின்ற தங்களுடைய உறவுகளுக்கு நீதி வேணும் என்று கேட்கின்ற அனைத்து உறவுகளையும் ஒன்று கூடுமாறு கேட்டுக்கொள்வதோடு பல இடங்களிலே பல மாவட்டங்களிலே எங்களுடைய இந்த தொடர்ச்சியான போராட்டங்களை நாங்கள் கொண்டு சென்று இவ்வளவு காலமும் அதை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்றோம் இதிலே சில வெளிநாட்டு புலனாய்வாளர்கள் உண்மையாகவே தேசியத்தை விரும்புகின்றோம் தேசியத்தை நேசிக்கின்றோம் என்று சொல்லுகின்றவர்கள் எங்களுடைய இந்த தூய்மையான உண்மைக்கு நீதிக்குமான போராட்டத்தை நலிவடைய செய்வதற்கு பல முயற்சிகளையும் எடுத்து கொண்டிருக்கின்றனர் எங்களுடைய இந்த கட்டு கட்டமைப்பை கூட நலிவடைய செய்து அதை இல்லாமல் ஆக்குறதுக்கு பல வழிகளிலும் முயற்சிக்கின்றார்கள் ஆகவே நாங்கள் பத்து பேராகவது எங்களுடைய உண்மையை நீதியை நிலைநாட்டுவதற்கு எங்களுடைய உறவுகளுக்கான நீதியை தேடுவதற்கு நாங்கள் ஒன்று கூட தயாராக இருக்கின்றோம் நாங்கள் தொடங்கிய இந்த தூய்மையான போராட்டம் வருகின்ற முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை கிளிநொச்சி கந்தாமி ஆலயம் ஒன்றலிலே ஆரம்பமாகி மீனாட்சி அம்மன் கோவில் அடியிலே நிறைவடையும் அதற்காக பாதிக்கப்பட்ட அனைத்து உறவுகளும் எங்களோடு இணைந்து தங்களுடைய உறவுகளை தேடுகின்ற வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த உறவுகளும் அந்தந்த மாவட்டங்களிலே அவர்கள் அதை செய்ய விரும்பினாலும் ஆனால் நாங்கள் தொடங்கிய இந்த இடத்திலே நாங்கள் இந்த போராட்டத்தை தொடங்கி இவ்வளவு காலமும் இந்த இடத்திலே தொடர்ச்சியான போராட்டத்தை ஒரு மாதமும் முப்பதாம் தேதி மேற்கொண்டு வருகின்றோம் ஆகையால் இந்த சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தில் அன்றும் பிளொச்சி காந்தசாமி ஆலய வாசலிலே நாங்கள் ஒன்று கூடி பெருமளவிலான எங்களுடைய அந்த கவனிப்பு போராட்டத்தை உலகறிய செய்வதற்கு அனைத்து உறவுகளையும் பலதரப்பட்ட அமைப்புகளையும் கிராம மட்ட அமைப்புகளையும் பொது அமைப்புகளையும் வர்த்தக சங்கம் ஆட்டோ சங்கம் போக்குவரத்து கழகங்கள் ஏனைய அமைப்புக்கள் அரசு தேசியத்தை நேசிக்கின்ற அனைத்து வாதிகளையும் எங்களோடு இணைந்து எங்களுக்கு வலி சேர்க்கும் வண்ணம் அன்போடு கேட்டுக்கொள்வதோடு பல்கலைக்கழக மாணவர்கள் உட்பட இளைஞர் கழகங்கள் உட்பட விளையாட்டுக் கழகங்கள் உட்பட அனைவரும் எங்களுக்கு உங்களுடைய உறவுகளுக்கு உங்களோடு சேர்ந்து வாழ்ந்து படித்து ஒன்றாக இருந்து இன்றைக்கு காணாமலாக்கப்பட்ட அந்த ஜனாதிபதி தேர்தலே வந்து எங்களுக்கு அதால் எங்களுடைய வாக்குகளை நாங்கள் ஒட்டுமொத்த தமிழருக்காகவும் வாக்களிக்கிறதுக்குத்தான் நாங்கள் உத்தேசித்திருக்கின்றோம் அது பல நாட்களாக பல மாதங்களாக பேசப்பட்டு ஒரு பொது வேட்பாளரை நியமித்திருக்கின்றார்கள் ஆனால் அந்த பொது வேட்பாளரையும் ஏற்றுக்கொள்வதற்கு கட்சிகளுக்குள்ளே முரண்பாடு இருக்கிறது மக்களுக்கிடையும் ஏற்றுக்கொள்ளாத ஏற்றுக்கொள்ளுவோமா வேண்டாமா என்று அந்த ஒரு ஒரு நோக்கு இருக்கு ஏனென்று சொன்னால் இவர்களுக்கு போட்டு என்ன நடக்க போகிறது என்ற கேள்வி மக்களிடமே இருக்கிறது உண்மையாகவே மக்கள் எல்லோரும் விளங்கிக் கொள்ள வேண்டும் பெரும்பான்மை இனத்தவர்கள் தான் இதிலே போட்டியிடுவார்கள் அவர்கள்தான் ஒரு ஜனாதிபதியாக வர முடியும் இருந்தும் எங்களுடைய ஒட்டுமொத்த தமிழர்களுடைய வாக்குகளையும் ஒரு தமிழனுக்கு போட்டு அதிலே பேரம் பேசக்கூடிய அளவுக்கு ஏதாவது நாங்கள் ஒரு எங்களுடைய ஒரு கோரிக்கைகளை முன்வைத்து அதில் பேரம் பேசி அந்த வாக்குகளை ஒருவருக்கு கொடுக்கலாம் என்ற தான் எங்க என்னுடைய தனிப்பட்ட கருத்து ஏனென்றால் எங்களுக்கு அரசியல் ஞானம் இல்லை இருந்தும் நாங்கள் இந்த போராட்டங்கள் எங்களுடைய பெருமதியான பிள்ளைகளை காணாமல் ஆக்கப்பட்டு தெருவுக்கு வந்த பிறகு நாங்கள் நிறையவே கற்றுக்கொண்டிருக்கின்றோம் இரு அந்த வகையிலே நாங்களும் விரும்புகின்றோம் எங்களுடைய ஒட்டுமொத்த வாக்குகளும் ஒரு தமிழனுக்கு கிடைக்குமாக இருந்தால் நிச்சயமாக தென்பகுதி பெரும்பான்மை இணைத்தவர்கள் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்றவர்கள் எங்களோடு பேரும் பேச வருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது அதை மக்கள் உணர வேண்டும் மக்கள் செழிவடைய வேண்டும் இவ்வளவு காலமும் நாங்கள் ஒரு மாறி மாறி ஒவ்வொரு தரப்பினருக்கும் நாங்கள் போட்டு கொண்டிருக்கிறோம் மைந்தா கூடாத மைத்திரிக்கு போட்டோம் மைத்திரி கூடாத என்று கோடபாயாக போட்டோம் அப்படி மாறி மாறி போட்டுக்கொண்டு இருக்கிறோமே ஒழிய எங்களுக்கான நீதியோ எங்களுக்கான ஒரு நாங்கள் ஜனநாயக முறையில வாழக்கூடிய அந்த ஒரு அதிகாரப்பகிர்வோ உங்களுக்கு கிடைக்கிறது இல்லை ஆகவே ஒட்டுமொத்த தமிழரும் நாங்கள் ஒன்று கூடி எங்களுடைய ஒரு தமிழனுக்கு போடுவோமாக இருந்தால் அவர்கள் பேரம் பேச வருவார்கள் என்ற ஒரு نوعكم إن علدها